நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தலைப்பு வந்து பார்த்திங்கன்னா கருங்காலி கருங்காலி மரத்தை பற்றின முக்கியமான தகவல் குறிப்புகள்லாம் இங்கே வழங்க இருக்கிறோம். இந்த கருங்காலி மரத்தை வந்து ஆங்கிலத்தில் வந்து பார்த்திங்கன்னா டயோஸ்பைரஸ் எபனம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது டிஐஓஎஸ் பிஒய்ஆர்ஓஎஸ் இபிஇஎன்யூஎம் இந்த ஸ்பெல்லிங் போட்டிங்கனாலே அது ஆங்கிலத்தில் சொல்கிறது. நம்ம வந்து கருங்காலி மரம்னு சொல்லுவாங்க. கருங்காலி மரம்னாலே இன்றைக்கி தெரியாதவர்கள் யாருமே இல்லை. ஏன்னா அதிகப்படியான நபர்கள் எல்லாருக்குமே கருங்காலி மரத்தை பற்றி தெரியும். அதோடைய மருத்துவ குறிப்புகளை பற்றி இந்த பதிவில் முதல் பார்ப்போம். அது ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. அதாவது ஆன்மீகத்து குறிப்புகளும் இருக்குது, கடவுள் நம்பிக்கை சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இருக்குது. முதல்ல வந்துட்டு பார்த்திங்கன்னா மருத்துவ குறிப்புகளை பற்றி பார்ப்போம். தொடர்ந்து வந்து நீங்கள் இதை நீங்கள் அடுத்தடுத்து நீங்கள் பதிவுகளை பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு முழு பதிவுகளும் உங்களுக்கு வந்துட்டு பயனுள்ளதாக உங்களுக்கு வந்து சேரும். கருங்காலி மரத்தினுடைய முதல் மருத்துவ குறிப்பு என்ன அப்படின்னீங்கன்னா, இந்த முதல்ல அந்த மரம் வந்து மரத்தோடைய தன்மையை தெரிஞ்சுக்கிறோம். மரம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இரும்புக்கு இணையான மரம்னு சொல்லுவாங்க. ஒரு கோடாலியை கொண்டு வெட்டுனோம்னா கூட அந்த மரத்தை பிளக்கவே முடியாதாம். அந்த அளவுக்கு வந்து அவ்வளோ வைரம் வாய்ந்த மரம் அப்படின்னு சொல்லுவாங்க கருங்காலி மரத்தை. இந்த கருங்காலி மரத்துடைய பேசிக் என்ன அப்படின்னா, இது ஸ்ரீலங்காவில் இருக்கக்கூடிய பேஸ் பேஸ் வந்து அங்கே தான். ஸ்ரீலங்காவில் இருக்கக்கூடிய மரம் தான் ஒரிஜினல். அதாவது அந்த அந்த கருங்காலியுடைய ஒரிஜினல் மரம்னு சொல்லுவாங்க. இந்த மரத்தில் இருக்கக்கூடிய பட்டையிலிருந்து அதில் வரக்கூடிய பால், அது பஸ் பிசின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அது வேறு, அந்த எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மருத்துவ குணமுடையதாக இருக்கும். அது இல்லாமல் பார்த்திங்கன்னா அந்த மரத்தின் அடியில் போய் சும்மா ஒரு இளப்பாரிட்டு வந்தால் கூட உடல் நோய்களை குணமாக்கும் அப்படின்னு மருத்துவ குறிப்புகளில் சொல்லப்பட்டிருக்கு. சரிங்களா? அதை சாப்பிட்டோம்னா கொஞ்சம் துவர்ப்பு தன்மையாக இருக்கும். இது என்ன மாதிரி நோய்களை எல்லாம் குணப்படுத்துது அப்படின்னு பார்த்திங்கன்னா, நீரிழிவு நோய், பெருவயிறு, வயிற்றுப்புழு, அந்த வயிற்றுல புண்ணு மாதிரி புழு மாதிரி வைக்கிது இல்லைங்களா, அந்த மாதிரி நோய், இரத்த குறை குறைவு, அது ரத்த சோகை மாதிரி குறைஞ்சி போகுது இல்லைங்களா ரத்தத்தை, அதெல்லாம் வந்துட்டு இது பண்ணுது. அது இல்லாமல் திமிர்வாதம், பெருநோய், அப்புறகு அலல் குன்மம், இது போன்ற நோய்களை வந்து குணப்படுத்தக்கூடிய மருத்துவ குணம் வாய்ந்த இந்த கருங்காலி மரம். இது எப்படி குணப்படுத்துது அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, ஒன்று ஒன்றா கீழே பார்ப்போம். அதில் இந்த கருங்காலியோடைய வேர் இருக்கு இல்லைங்க இல்லையா, அதை வேர் எடுத்து நல்லா தண்ணீரில் அலசிட்டு அதை வந்து நல்லா உலர வச்சுட்டு அதை என்ன பண்ணணுன்னா தண்ணியில் வச்சு நல்லா கொதிக்க விடணும். அந்த வேரை வந்து சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணிவிட்டு ஒரு குவளையில் போட்டு நல்லா கொதிக்க வச்சுட்டு அந்த தண்ணியை கொஞ்சம் ஆற வச்சு திரும்பி அதை வடிகட்டி எடுத்துட்டோம் அப்படின்னீங்கன்னா, எடுத்துக்கிட்டால் அந்த நீரை வந்துட்டு காலையிலையும் சாயங்காலமும் குடிச்சிட்டு வரலாம். இல்லை ஒரு நேரம் குடிக்கலாம். அவங்க அவங்களுடைய உடல் உபாதைகளுக்கு தகுந்த மாதிரி இது பண்ணலாம். அந்த மாதிரி குடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னீங்கன்னா வயிற்றில் உள்ள புண்ணே இருக்காது. வயிற்றில் வந்து வயிற்று புண்ணுன்னு சொல்கிறோம் இல்லைங்க இல்லையா, அது சுத்தமாக வந்து பார்த்திங்கன்னா ஆறி போயிடும். அதேமாதிரி வ வயிற்றை சுற்றி கொழுப்பு அடைஞ்சிருக்கும். ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த கொழுப்பு கட்டி கட்டியாக கட்டி கட்டியாக அடைச்சிருக்கும். அதெல்லாம் வந்து இந்த மாதிரி குடிச்சிட்டு வரையில் அதையும் கரைச்சிரும். அது இல்லாமல் பார்த்திங்கன்னா வயிற்றுல பூச்சி இருக்குதுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, புழு இருக்குதுன்னு சொல்லுவாங்க. சின்ன குழந்தைங்கள்லாம் கக்கா போகிறப்ப அந்த சின்ன சின்ன புழுவாக வரும்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தானாக வெளியேறிடும் இந்த மாதிரி குடிச்சிட்டு வரையில். இது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா ரத்தத்தில் இருக்கக்கூடிய இரும்பு சத்தையும் கொஞ்சம் அதிகரிக்கும். ரத்தத்தில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நமக்கு வந்து அந்த அயன் ஸ்ட்ரென்த்துன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அது வந்து கொஞ்சம் அதிகரித்து கொடுக்கும். இதை மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா காலையிலையும் சாயங்காலமும் குடிச்சிக்கிட்டே வந்தோம் அப்படின்னிங்கன்னா டயாபெட்டிக்ஸுக்கும் ரொம்ப முக்கியமான ஒரு மருந்தாகவும் இது பருகப்படுது. அதாவது சர்க்கரை நோயை வந்துட்டு ஒரு கட்டுக்குள்ளே வச்சுக்கிறோம். சர்க்கரை நோய்க்கு எந்த ஒரு வளர விடாது. அதாவது உடம்புல இருக்கக்கூடிய சர்க்கரை நோயை ஒரு கைக்குள்ளே வச்சுக்கக்கூடிய தன்மையில் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் கருங்காலி மரத்தில் இருக்கிற அந்த பிசின் இருக்கு இல்லைங்க இல்லையா, அந்த பிசின்னு நீங்கள் கடைகளில் நாட்டு மருந்து கடைகளில் போய் கேட்டிங்கனாலே இது எல்லாமே கிடைக்கும். அதை எடுத்து என்ன பண்ணணும், அந்த பிசினை வந்துட்டு நல்லா கழுவிட்டு காய வச்சு அதை நல்லா காஞ்சதுக்கு பிறகு பொடியாக இடிச்சுக்கிறணும். நம்ம வந்து அந்த இது மாதிரி இருக்கும், அந்த மண் இடிக்கிறதுக்கான மண் இது இருக்கும், அது மாதிரி வாங்கிக்கலாம் நீங்கள். அந்த நாட்டு மருந்து கடையில் அது கிடைக்கும். அதை வச்சு இடித்து நல்லா பொடியாக எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னீங்கன்னா பொடியாக எடுத்து ஒரு பாட்டிலில் எடுத்து வச்சுக்கலாம். வச்சுக்கிட்டு பசும்பால் இருக்கு இல்லைங்க இல்லையா, அந்த பசும்பாலை வந்துட்டு காய்ச்சி அதில் கொஞ்சம் ஆற வச்சு அதில் போட்டு நல்லா கலந்துட்டு அதில் குடிச்சிட்டு வந்தாங்க அப்படின்னீங்கன்னா இது ரொம்ப முக்கியமான மருந்து. அதாவது ஆண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா விந்து நீர்த்து போகுதுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, ஆண்மை குறைவு. அதாவது பார்த்திங்கன்னா அந்த கெட்டித்தன்மை இல்லாமல் ரொம்ப தண்ணி தன்மையாக போயிடும். அந்த தண்ணி தன்மையாக இருக்கிறதுனால குழந்தை உண்டாகிறதுல ஒரு சிக்கல் வரும். அப்போ அது ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும்னா இந்த மாதிரி இந்த பிசினை சாப்பிட்டுட்டு வரையில் அவங்களுக்கு வந்து அந்த கெட்டித்தன்மை கொடுக்கும். அந்த விந்து வந்து பார்த்திங்கன்னா வீரியம் கிடைக்கும். அந்த விந்து வீரியம் கிடைக்கையில் ஆட்டோமேட்டிக்காக குழந்தை பிறப்புக்கு இது ஒரு பெரிய மருந்து தான். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம முன்னோர்கள் வந்து இதில் சொல்லி வச்சுட்டு போயிருக்கிறாங்க. அது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா உடலில் வந்து ஸ்ட்ரென்த்து, இப்போ ஒரு ஆணும் பெண்ணும் உடல் உறவு கொள்ளையில் அந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா பால் கொடுப்பாங்க, பாதாம் பால் கொடுப்பாங்க, இதெல்லாம் கொடுக்குறாங்க இல்லைங்களா. இப்போ இதை குடிச்சிட்டு வரையில் இந்த பிசினை வந்து நல்லா அரைச்சி ஒரு படி பசும்பாலில் கலந்து அதை கொடுத்தாங்க அப்படின்னா முதலிரவுக்கு செல்லும் பொழுது அந்த உடல் பலமும் அவங்களுக்கு கிடைக்கும், அவங்களுக்கு உடல் சோர்வடையாது. அது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த இரத்தப்போக்கு இருக்கும் இல்லைங்களா, அவங்களுக்கு மாதவிடாய் டயங்களில் இது மாதிரி இதை அவங்க சாப்பிடல, அந்த மாதவிடாய் டயங்களில் இதை சாப்பிட்டு வந்தாங்க அப்படின்னிங்கன்னா அந்த இரத்தப்போக்கு வந்து குறை குறையும், ஒரு கொஞ்சம் கட்டுக்குள்ளேயே வச்சுக்கிறோம். அது இல்லாமல் சில பெண்களுக்கு வெள்ளைப்படுதல்னு சொல்லுவாங்க. அந்த வெள்ளைப்படுதல் அப்படிங்கிறதும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிக்கிட்டே வந்துடும். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மருத்துவ இப்போ இன்றைக்கி இருக்கிற ஆங்கில மருத்துவங்களில் போய் நம்ம பார்க்கையில் ரொம்ப ரொம்ப நேரம் மருந்து எடுத்துக்க வேண்டியதாக இருக்கும், அதுக்கு ஒரு தீர்வு கிடைக்காத மாதிரி இருக்கும். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சாதாரண நாட்டு மருந்தில் இந்த கருங்காலி மரத்துடைய பிசின்லேயே இந்த அளவுக்கு பவர் இருக்குது. அப்போ நீங்கள் இதெல்லாம் மறக்காமல் நீங்கள் வாங்கி சாப்பிடலாம். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா கரைப்பான் நோயின் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கரைப்பான் நோயை வந்து முழுக்க முழுக்க போக்கக்கூடிய அமைப்பு வந்து இந்த பிசினில் இருக்குது. அந்த க கருவேலம்பட்டை பிசினில் வந்துட்டு அந்த மாதிரி இருக்குது. அப்போ இவ்வளோ மருத்துவ குணம் வாய்ந்த இந்த மரம் மரத்தில் வந்துட்டு பார்த்திங்கன்னா அந்த கட்டை இருக்கும் இல்லைங்க இல்லையா, அந்த கட்டையை கூட என்ன பண்ணலான்னா நம்ம குளிக்கிற தண்ணியில் கொஞ்சம் நேரம் ஊற வச்சு, இப்போ மேலே தொட்டியிலே நீங்கள் போட்டு வச்சுருக்கீங்க அப்படின்னீங்கன்னா அதில் ஊறிச்சுன்னா அந்த கட்டையில் இருக்க தண்ணியில் குளிச்சுட்டு வந்தோம்னா உடம்புல வந்து வலியே இருக்காது, அசதிகள் இருக்காது. அந்த மாதிரி வந்து உடல் வசதி அசதி இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கண்ட மருந்து மாத்திரைகளை போட்டு உடல் வசதியெல்லாம் தண்ணி அடிச்சிட்டு போகிறாங்க, இதெல்லாம் பண்ணுறாங்க இல்லைங்களா, அதெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கலாம். இந்த கருங்காலி கட்டையில் இருக்கக்கூடிய அந்த கலர், அந்த கரு அந்த எசன்ஸ் அப்படியே கொஞ்சம் தண்ணி கலர் கூட கொஞ்சம் கருப்பு நிறமாக மாறும். இருந்தாலும் அது அப்படியே வந்து பார்த்திங்கன்னா அது உடலில் வந்து நல்லா வந்துட்டு அந்த அசதியை போய்கிட்டு வலி நீக்கிட்டு ஒரு பிரிஸ்க்னஸ் கொடுத்துரும் உங்களுக்கு. இந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இதில் மருத்துவ குணங்கள் நிறைய இருக்குது. சரிங்களா? இதை ஃபுல்லாக சொல்லணும் அப்படின்னா ரொம்ப நேரம் எடுத்துக்கிறோம். உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்ததுன்னா நம்மளுடைய சேனல்களில் வந்துட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் போயிட்டு பதிவு கேள் கேள்வியாக கேளுங்க, அப்போ உங்களுக்கு விளக்கங்கள் சொல்கிறோம். இது மட்டும் இல்லாமல் இது வந்து ஜோதிட ரீதியான நிறைய இது அமைப்புகள் இருக்குது. அது இல்லாமல் ஆன்மீகத்துலேயும் இது நிறையா இருக்குது. அது அடுத்த பதிவில் வந்து தொடர்ந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணினீங்கன்னா தான் உங்களுக்கு வந்துட்டு அடுத்தடுத்து இதோடைய விளக்கங்களுடைய தொடர்ச்சி உங்களுக்கு கிடைக்கும். அதனால் கண்டிப்பாக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுறது மட்டும் இல்லாமல் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதோடைய தகவல்கள் வந்து முழுமையாக அவங்களுக்கு போய் சேரும். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா லைக் பண்ணுங்கள். உங்களுடைய சந்தேகங்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நன்றி, வணக்கம்.